பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத துறைகள்ல சினிமா துறையும் ஒண்ணு அப்படிங்கறத முகத்துல அறைந்த மாதிரி சொல்லி இருக்கு மலையாள சினிமா துறை. அடுத்தடுத்து முக்கிய நடிகர்கள், முக்கிய இயக்குனர்கள் மீது பாலியல் புகார்கள் வந்த வண்ணம் இருக்கு. ஒவ்வொருத்தரா ராஜினாமா செஞ்ச வண்ணம் இருக்காங்க. என்ன நடக்குது மலையாள சினிமா துறையில? ஹேமா கமிட்டி அறிக்கை சொல்றது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த சில வருடங்களா குறிப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடைசி ஒரு இரண்டு மூன்று வருடங்களாகவே உலக தரத்துல மலையாள சினிமாக்கள் வெளிவந்துட்டு இருக்கு. எல்லாருமே கொண்டாடக்கூடியதா மலையாள சினிமா இருக்கு. சமீபத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் மலையாளத்தை தாண்டி தமிழ், தெலுங்கு அப்படின்னு எல்லா இடங்களையும், குறிப்பா மலையாளத்தை விட தமிழ்ல அதிக வசூல் இருந்தது. அந்த அளவுக்கு யதார்த்தத்தை வாழ்வியல பேசக்கூடிய படங்களா மலையாள சினிமா இருக்கு, அதை பார்த்து கத்துக்கோங்கப்பா அப்படின்னு எல்லாம் இங்க சொல்லிக்கிட்டு இருந்த அதே சமயத்துல மலையாள சினிமா துறையில மற்றும் ஒரு பேர் அதிர்ச்சி நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அங்க இருக்கக்கூடிய செல்வாக்கு மிகுந்த நடிகர்கள், இயக்குனர்கள் ரொம்ப டாமினேட்டிவா இருக்கிறவங்களால மலையாள திரையுலகில் இருக்கக்கூடிய நடிகைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுவதா ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப ஆண்டுகளாகவே இருந்தது. அதுல குறிப்பா நடிகர் திலீப் மீது வந்த ஒரு பாலியல் குற்றத்தை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேலாகுது. இன்ன வரைக்கும் அதற்கான தீர்ப்பு வழங்கப்படல. இந்த நிலையில தான் அப்பவே தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய புகார்கள் வர்றதுனால ஹேமா கமிட்டி, அதாவது நீதிபதி ஹேமா அப்படிங்கிறவங்க தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு நடிகைகளுக்கு நடக்கக்கூடிய பாலியல் துன்புறுத்தல் குறித்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அறிக்கைய அவங்க முழுமையா விசாரிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ஹேமா கமிட்டி அறிக்கை ரெடி ஆகுது. ஆனா ஏன் ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியாகாம இப்ப வெளியாகுது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப டாமினேட்டிவா செல்வாக்கு மிகுந்த இயக்குனர்கள், நடிகர்கள் எல்லாமே இது வெளியே வந்தா எங்க அவங்களுடைய பேர் பாதிக்கப்படுமோ அப்படின்னு நீதிமன்றம் வரைக்கும் போய் அது எப்படியெல்லாம் வெளியே வராம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் வேலைகளை பார்த்திருக்கிறாங்க. அப்படியே ஐந்து வருடம் இந்த அறிக்கை வந்து மூடப்பட்டு இருந்திருக்கு. இந்த நிலையில தான் கடந்த பத்தொன்பதாம் தேதி இந்த அறிக்கை நீதிமன்றத்தின் மூலமாக நீங்க உடனே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போடப்பட்டு இந்த அறிக்கை வெளிவந்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் தான் இந்த அறிக்கை முழுக்கவே இருக்கு. இந்த அறிக்கையை எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, வானத்துல மின்னக்கூடிய நட்சத்திரங்கள், நிலா, இது எல்லாமே பாக்குறதுக்கு அழகாதான் இருக்கும். ஆனா அதை உள்ள போய் பார்த்தாதான் தெரியும் நட்சத்திரம் மின்னவும் செய்யாது, நிலா ஒண்ணும் அவ்வளவு அழகானது இல்லை அப்படின்னு. அந்த மாதிரிதான் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில மலையாள சினிமா உலகினுடைய படைப்பு இருக்கு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கதுதான். ஆனா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இருண்ட பக்கங்கள் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாததாதான் இத்தனை நாளா இருந்திருக்கு. இந்த அறிக்கையில நிறைய முக்கியமான நடிகர்களுடைய பெயரும் இருக்கு. இந்த அறிக்கை வெளிவர வெளிவர இன்னும் இருக்கக்கூடிய இந்த அறிக்கையில சம்மந்தப்படாதவங்க கூட நானும் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு நேரடியாக முன் வந்து புகார் அளிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் மேல புகார் வந்துட்டு இருக்கு. இவரெல்லாம் இப்படி பண்ணக்கூடியவரா அப்படின்னு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தான் இதுல சிக்கி இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறத பார்க்க முடியுது. இங்க எப்படி நம்மளுடைய நடிகர் சங்கத்துக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம்னு பேர் இருக்கோ, அங்க வந்து அம்மா, அதாவது தி அம்மா அப்படின்னா the association of Malayalam movie artist அப்படிங்கிற பேர்ல அவங்க அவங்களுடைய நடிகர் சங்கத்தை வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. இதனுடைய தலைவராக Mohanlal இருக்கிறாரு. இந்த நிலையில தான் இதுல இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பு, அதாவது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சித்திக் அப்படிங்கிற நடிகர் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா ஒரு நடிகை புகார் சொல்றாங்க. அதே போல மலையாள நடிகர் சுதீப், அதே போல தமிழ் நடிகராக இருந்த riyaskhan. Riyaskhan நம்ம யாரு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா கட்டதுரை, நம்ம வடிவேல் படத்துலதான் வருவார் இல்லையா? சோ அவருமே ரொம்ப முக்கியமான ஒரு குற்றவாளியாக இதுல வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறாரு. அவர் தரப்புல இருந்து இதை மறுத்திருக்காங்க, எனக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எனக்கு நான் அவங்கள பார்த்தது கூட இல்லை அப்படின்னு. ஆனா சம்பந்தப்பட்ட பெண் இவரை தான் வந்து கை காட்டுறாங்க. அதை தொடர்ந்து மலையாளத்துல இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய நடிகர்களினுடைய பெயரும் இதுல அடிபடுது. எல்லாரும் இதற்காக வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முக்கிய பொறுப்புல மலையாள திரையுலகில ரொம்ப முக்கியமான நடிகர்களாக இருக்கக்கூடிய மம்முட்டியும் சரி Mohanlal உம் சரி இது குறித்து இப்ப வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய சங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே இந்த பாலியல் புகார்கள் ஒண்ணு ஒண்ணா அதிகரிக்க அதிகரிக்க ஒவ்வொருத்தரா இந்த பதவியிலிருந்து ராஜினாமா பண்றாங்க. இந்த நிலையில நேற்று ஒரு அவசர கூட்டம் கூடுது, இது தொடர்பா ஆலோசிக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு Mohanlal அந்த பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. நடிகர்கள் மட்டும் இல்லாம மலையாளத்துல மிகப்பெரிய இயக்குனர்கள் மேலும் இந்த பாலியல் புகார்கள் சுமத்தப்பட்டிருக்கு. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு அந்த மாநில அரசாங்கம் சொல்லி இருக்காங்க. ஆனாலுமே கூட இன்னும் பல்வேறு உண்மைகள் இதில் வெளிவராமல் இருக்கு. ராஜினாமா செய்யறாங்க அப்படின்னா ஏன் ராஜினாமா செய்யறாங்க? நடிகர் சங்க தலைவராக Mohanlal செய்தது என்ன? இவ்வளவு நாள் நடந்திருக்கு, பொதுச் செயலாளரே இதுல ஈடுபட்டிருக்காரு, அவர் மீதே குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அப்படின்னா Mohanlal அவர்களுக்கு இது தெரியாம நடந்திருக்குமா, இல்ல தெரிந்தும் அனுமதித்தாரா? அப்படி தெரியல அப்படின்னா சக நடிகைகளுக்கு உண்டாகக்கூடிய ஒரு துன்புறுத்தல், ஒரு குற்றச்சாட்டை கூட உங்ககிட்ட வந்து சொல்ல முடியாத அளவுக்கு தான் உங்களுடைய தலைமைத்துவம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகள் முன்னெழுது. சக நடிகர்கள் நடிகைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்றதுக்கு தான் இந்த நடிகர் சங்கம். அப்போ அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்றதே தெரியாம நீங்க எப்படி தலைவரா இருக்கிறீங்க இத்தனை நாள் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்படுது. இன்னுமே தீர விசாரணை நடத்தி யாரெல்லாம் இதுல இருக்காங்க அப்படிங்கிறத இன்னுமே ஆழமாக விசாரித்து இதற்கு கடுமையான தண்டனை வழங்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. இன்னொரு பக்கம் நடிகர் பிருத்திவிராஜ் இது குறித்து ஆழமா தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. ஹேமா கமிட்டி உருவாகணும், இப்படி ஒரு கமிட்டி உருவாகி இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படிங்கறதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேன். மலையாள சினிமா ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டாமினேட்டான ஒரு குரூப் கண்டிப்பா இருக்காங்க. அவங்களால எனக்கு எந்த பாதிப்பும் இப்ப வரைக்கும் ஏற்படலதான். ஆனா அதுக்காக நான் வாய்ஸ் அவுட் பண்ணாம இருக்க முடியாது. என் கூட இருக்க சக நடிகர் நடிகைகளுக்கு பிரச்சனைன்னு வரும்போது நான் கண்டிப்பா வாய்ஸ் அவுட் பண்ணுவேன். அப்படி நான் வாய்ஸ் அவுட் பண்ணனாலதான் ஹேமா கமிட்டின்னு ஒரு அறிக்கையை உருவாகி இருக்கு. அப்படி ஹேமா கமிட்டி உருவாகிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தவர் பிருத்திவிராஜ். அவர் தொடர்ந்து இது தொடர்பாக பல்வேறு விஷயங்களையும் பதிவிட்டு இருக்காரு. யாரெல்லாம் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு கடுமையான தண்டனை வழங்கணும், சட்டத்தின் முன்னாடி நிறுத்தணும், அடுத்து இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணணும் அப்படின்னு அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. மோகன்லாலுமே இப்ப வரைக்கும் ராஜினாமா பண்ணிருக்காரே தவிர்த்து மோகன்லாலும் சரி மம்முட்டியும் சரி பிற முக்கிய இயக்குநர்கள் யாருமே இதை பத்தி பெருசா வாய்ஸ் அவுட் பண்ணல அப்படிங்கிறதையும் கவனிக்க முடியுது. சினிமா துறையில் பெண்களுக்கு இப்படி நடப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஏற்கனவே சினிமாவுக்கு போறோம் அப்படின்னாலே பெண்களை பெருசா அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படியான ஒரு சூழல் தான் இன்னமுமே இருக்கு. சினிமா வந்து பாதுகாப்பான துறை இல்ல அப்படிங்கிறது தான் இன்னுமே பெரும்பாலான பெற்றோருடைய எண்ணமாக இருக்கு. இந்த சமயத்துல இந்த மாதிரியான புகார்கள் வெளிவருவது பெரும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்தடுத்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானதுக்கு அப்புறம் தான் மலையாள சினிமாவுல இவ்வளவு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு அப்படின்னா தொடர்ந்து நடிகைகள் புகார் அளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மேபி இந்த கமிட்டி ரிப்போர்ட் இப்பவும் வரல அப்படின்னா இது தொடர்ந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னுமே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. சோ இந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இன்னுமே ஆழமா விசாரிச்சு யார் யாரெல்லாம் அதுல பெரிய நடிகர்கள் பெரிய இயக்குநர்கள் அப்படின்னு பாரபட்சம் இல்லாம தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கு.